ஹலோ ஹாய் மக்களே, நான் Sudha Samayal பேசுகிறேன். உருளைக்கிழங்கு குருமா எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கணும். தேவையான பொருள் பாருங்கள். தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் ரெண்டு. இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி தக்காளி வந்து சின்னதாக ரெண்டு பழம் ரெண்டு பழம் தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டு எல்லாம் தாளிச்சாச்சு. நல்லா வணங்கிட்டு இருக்கு. மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் க போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து கடைசியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அந்த கரும் கருவேப்பிலையோட மணம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உங்களுக்கு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. நல்லா கொதி வந்தோடனே தேங்காய் வந்து பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், சோம்பு, பூண்டு ரெண்டு பல் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அடித்து வச்சுக்கிட்டோம்னாக்கா இது கொதி வந்ததும் தூக்கி ஊற்றுனாக்கா கறிக்குழம்பு ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, அது பொங்கலுக்கெலாம் மெயினாக வெண்பொங்கல் வச்சு மிளகு போடாமல் வெறும் பொங்கலாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துருக்கேன். எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எல்லா மக்களுக்கும் நன்றி லைக் பண்ணுறதுக்கு. எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னாக்கா டக்குன்னு ஒரு கால் மணி நேரத்தில் இருபது நிமிஷத்தில் வச்சிடலாம் குருமா. அங்கே பாருங்கள் கொதி வந்துருச்சு. உருளைக்கிழங்குலாம் ஒரு செகண்டில் வந்துடும். சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் குருமா, மட்டன் ஸ்டைல் குருமா. நல்லா கம கம கமன்னு மட்டன் குழம்பு மாதிரியே வாசம் அடிக்கும்.
பார்த்தீங்களா? அது உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொதி வந்துருச்சுங்களா? அங்கே பாருங்கள், இப்போ தேங்காயை வந்து பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் போய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தே இது குழம்பு வந்து திக்காக வேணும்னா கசகசா சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு.